ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இதை கேள். உன்னுடைய பக்திக்கு மெச்சி உனக்கு சிலவற்றை அளிப்பதாக நான் சில வெகுமதிகளை தருகிறேன். முதலில் தருகிற வெகுமதி என்னவெனில் பயம், பதற்றம், மனச்சோர்வு போன்றவை. அப்பா, நீங்கள் மிகவும் குறும்புக்காரர். தனது குழந்தைக்கு நல்லதை தருவதற்கு முன்பாக இப்படிப்பட்ட பிரச்சனைகளை யாராவது தருவார்களா என்று நினைக்கலாம். உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் இதைத்தான் தருகிறேன். யாருமே இதை புரிந்து கொள்வதில்லை. இவையெல்லாம் எதற்காக தரப்படுகிறது தெரியுமா? உனது மனதை நீ ஏற்கப் போகிற சூழ்நிலைக்கு ஏற்ப பக்குவப்படுத்தி கொள்ளவும் எதிர்கொள்ளவும் உனது உடலையும் மனதையும் தயார்படுத்தவும் தரப்படுகின்றன. பலர் இதை சரியாக தெரிந்து கொள்ளாமல் நடுங்கி போய் மூலையில் தனித்து உட்கார்ந்து கொள்வார்கள். எப்படி சமாளிப்பது பாபா, என்னிடம் பொறுப்புகளை கொடுத்து விட்டாய், நான் தேராவிட்டால் என்ன ஆவது என்று புலம்புவார்கள். இதற்கெல்லாம் பயந்தால் வாழ்க்கையை வாழ முடியுமா? அனைத்தையும் எதிர்கொள்ள உன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் சரியான வழி என்பதை உனக்கு கற்றுத்தரவே அந்த நேரத்தில் படபடப்பு போன்றவற்றை தருகிறேன். இது படிப்படியாக அடங்கிவிடும். நீ இயல்பு நிலையை அடைந்து விடுவாய். மனதில் வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். உன்னுடைய இந்த அப்பாவை கூடவே வைத்து கொண்டும் நினைத்து கொண்டும் நட. இதையெல்லாம் கடக்கத்தானே உன்னை நான் இங்கே கொண்டு வந்து நிறுத்தியுள்ளேன். எழுந்து போராட கற்றுக்கொள். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டுமென நினைப்பது. உனது வேண்டுதல் கேட்கப்பட்டு அதற்கான வழிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனேயே தெரிந்து கொள்ள வேண்டும். நானே கர்த்தா என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாயிதான் கர்த்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்து கொள்வேன். இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும் போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியையும் வளமாகவும் வைப்பேன். என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள். அது உண்மையல்ல. யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடம் இருந்து தேவையற்றவற்றை பறித்துக் கொள்கிறேன்.
அது பணமாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் சரி, அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி, உனக்கான எல்லாமும் உனக்கு வரும். அதற்கு முன் உன் மனதில் நீயே ஓர் நிகழ்வுகளை கற்பனை செய்யாதே. உன்னுடன் நான் இருக்கிறேன், கலங்காதே என்றும் எதற்காகவும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பது அல்ல. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண வருவாய். இது சத்தியம். கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இந்த உலகத்தில் வாழ்கின்றன. அவற்றுள் மனித இனமும் ஒன்று. மனிதன் பாவமும் செய்கிறான், புண்ணியமும் செய்கிறான். பாவ புண்ணியத்துக்கு தக்கபடி அடுத்தடுத்து பிறவி அனுபவங்கள் வந்து வாய்க்கின்றன. 6 அறிவு பெற்ற மனிதன் மனித நிலையை கடந்து மேலும் முன்னேறி பரம்பொருளோடு ஐக்கியமாகிவிட வேண்டும். அதற்கு தக்கபடி தெய்வ குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆன்ம விடுதலைக்கு தெய்வ நிலையை அடைய வேண்டும். முக்தி வீடு பேறுதான் முடிவான லட்சியம். தெய்வ நிலைக்கு முன்னேறிய மனிதன் எந்த ஒரு மூல பொருளிடமிருந்து வந்தானோ அந்த பரம்பொருளிடம் மீண்டும் சென்று ஒடுங்குவதே முக்தி. அதுவே மோட்சம், அதுவே வீடு பேறு, அதுவே ஆன்ம விடுதலை. அந்த ஒரு லட்சியத்தை மையமாக வைத்தே பரம்பொருளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இந்த உலக நாடகத்தை தொடர்ந்து நடத்தியபடி இருக்கிறான். இந்த உண்மையை புரிந்து கொண்ட ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் எல்லோரும் நம்மை போல ஆசா பாசங்களுக்கு ஆட்படாமல் தெய்வ நிலைக்கு முன்னேறி செல்கிறார்கள். மீண்டும் மீண்டும் ஆன்மாவிற்கு பிறப்பு ஏன்? அதாவது நமக்கு மீண்டும் பிறப்பு ஏன்? நாமோ கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என மனம் போன போக்கெல்லாம் வாழ்ந்து பாவ புண்ணியங்களை செய்தபடி செத்து பிறந்து கொண்டே இருக்கிறோம். இப்படியே பிறவி சக்கரமும் சுழன்று கொண்டே வருகின்றன. பாவ புண்ணியத்துக்கு தக்கபடி உலக அனுபவங்கள் பக்குவம் பெற்று முன்னேறுவதற்காக பூமியில் பிறவி எடுக்கிறோம். பிறந்த பிறகு கர்மங்களை செய்கிறோம். முக்திக்கு வேண்டிய கர்மங்களை மேற்கொள்ளவே பூமிக்கு வந்திருக்கிறோம். தேவர்களாக முன்னேறிய ஆன்மாக்கள் கூட மீண்டும் பூமியில் பிறந்து முக்திக்கு முயல வேண்டுமாம். அதனால்தான் இந்த பூமியை கர்ம பூமி என்கிறார்கள். ஏதோ ஒரு யுகத்தில் எப்படியாவது இந்த உயிர் மோட்சம் பெற்றே ஆக வேண்டும். அதுவரை பிறவிகளும் தொடர்கதை, நமது பயணங்களும் தொடர்கதை.
இவற்றையெல்லாம் தெளிந்து அறிந்து செயல்பட வைக்கத்தான் இந்த ஆறாவது அறிவுள்ள இந்த மனித பிறவி. நாம் கடந்த பிறவிகளில் செய்த பாவங்களின் பலன்கள் நம்மை துன்புறுத்தினாலும் இந்த பிறவியிலாவது கரையேற வழி தேட வேண்டும். இந்த நுட்பமான ஆன்மீக உண்மைகளை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து கரையேற்ற குரு ஒருவர் தேவை. தெய்வத்தை நமக்கு காட்டிக் கொடுப்பவர் குரு. நம்மை கடவுளிடம் கொண்டு போய் சேர்க்கும் சக்தி பெற்றவர் குரு. நாம் பரிசுத்தமான ஆன்மாக்களாக ஆனால் மட்டுமே மோட்சம் பெற முடியும். அப்படி பரிசுத்தமாகாத நம்மை சுத்தப்படுத்துபவர் குரு. அதனால்தான் குரு மூலமாக ஞானம் பெற்று பரிசுத்தம் அடைந்து அதன் பிறகு என்னிடம் வா என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் ஆன்மீக உலகில் ஒரு சட்டம் போட்டு வைத்திருக்கிறான். குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. கடவுளுக்கும் நமக்கும் பாலமாக இருப்பவர் குரு. தெய்வமே குருவாக சாய்பாபாவாக நம்மிடம் வந்திருப்பது நம் அதிர்ஷ்டம். குருவை விட குருவின் திருவடிக்கே மதிப்பு அதிகம். நம் இஷ்ட தெய்வமே குரு வடிவாக வந்திருக்கிறது என்ற நம்பிக்கை ஒருவனுக்கு வரவேண்டும். குருவையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரித்து பார்க்க கூடாது. அப்படி பார்ப்பவனுக்கு எளிதில் முக்தி கிடைக்காது. பல பிறவிகள் எடுத்து அலைய வேண்டியதுதான். குருவின் திருவடியை பற்று. ஆன்மீக உலகில் உள்ள ரகசிய உண்மை இது. குருவின் திருவடிகளை உறுதியாக பற்றி கொண்டால் சகலமும் கிடைக்கும். காரணம், குருவின் திருவடி சிறப்பு அத்தகையது. குருவடி சரணம், திருவடி சரணம் என்கிறோம். குருவின் திருவடிகளை நம் இஷ்ட தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவடி. நம் கண்களுக்கு புலப்படாத பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவடிகளை நம்மால் பற்றி கொள்ள முடியாது. அவனே மானிடமாக சாய் பகவானாக குருவாக தன்னை ஒளித்து கொண்டும் பக்தி மிக்கவருக்கு பக்குவம் கொண்டவர்க்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டும் நாடகமாடி வருகிறார். அவன் பாதங்களை பற்றி கொள்ள அவனே வழி சொல்கிறான். அவனே நமக்கு வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுக்கிறான். அவனே பாதை காட்டுகிறான். ஆன்மீக பரம்பரையில் வந்தவனுக்கு குருவின் மகத்துவம் தெரியும். அவனது எல்லையில்லாத கருணையை தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அகம்பாவம் கொண்டு வாழ்ந்தால் அவதிப்பட போகிறவர்கள் நாம் தான். ஆதிசங்கரர் அம்மாவின் திருவடிகளை சௌந்தரிய லகரியில் புகழ்ந்து போற்றுகிறார். அம்மா, உன் திருவடிகள் எம் போன்ற பக்தர்களை காக்கின்றன, பயத்தை அகற்றுகின்றன. உன்னை தவிர வேறு யார் எங்களை காக்க முடியும்? கேட்பதற்கு அதிகமாகவே வரம் அருளும் தாய் அல்லவா நீ? உன் திருவடியை வணங்குகின்றோம். எம்மை காத்து ஆரோக்கியமாக வாழ ஆசிர்வதிப்பாயாக என்று வேண்டுகிறார்.
குருவடி என்பது அவரவர் இஷ்ட தெய்வத்தின் திருவடி. இதுதான் சூட்சமம், இதுதான் ரகசியம். புரிந்து கொள்ளுங்கள். குருவின் பாத பூஜை தீர்த்தம். குருவின் பாத பூஜை தீர்த்தத்தை பருகி மீதியை தலையில் தெளித்து கொள்ள வேண்டும். அஞ்ஞானத்தை வேருடன் களைவதும் பிறவியையும் காமத்தையும் போக்குவதுமாகிய குருவின் பாத தீர்த்தத்தை ஞானம் பெற வேண்டியும் வைராகியம் வர வேண்டியும் ஒருவன் பருக வேண்டும் என்றெல்லாம் குரு கீதை சொல்கின்றது. குருவின் திருவடி பரம்பொருளின் திருவடி. ஆகையால் குருவின் திருவடி தரிசனம் பாவ விமோச்சனம். ஜெய் சாய்ராம்.